வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு பின்னாடி யாராவது சத்தம் கேட்குதா? சத்தம் கேட்குதா? ஜிங் ஜிங்ட்டு கீழே சூரி சாமி பாட்டை பார்த்துட்டு தாளம் போட்டுருக்கான். அந்த ஆறு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் அந்த கந்த சஷ்டி கவசம் போடுவாங்க. அந்த சவுண்டு தான் அது. அவன் உலகமே தனி உலகம். இப்போது நாம் ஒரு ரெண்டு நாள் இல்லாட்டி ஒரு வாரம் ஒரு ரூம்லேயே இருக்க சொன்னால் இருப்போமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இருக்க வாய்ப்பில்லை இல்லையா? அவன் நாற்பத்தெட்டு வயசு ஆகுது. அவனுக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமாக அந்த ஒரு ரூம்லேயே தான் இருக்கான். இந்த மாதிரி அவனே சந்தோஷப்பட்டுன்னு அவனுக்கு அவனே தாளம் போட்டுன்னு கீழே போனால் அந்த கந்த சஷ்டி கவசம் பாட்டு வரும், அது காப்பி ஸ்ட்ரைக் ஆகும். ஓகே, இந்த ஆறு மணிக்கு முடிவிட்டு அவன் போய் பார்க்கலாம். இன்னைக்கு ஃபுல்லாக ஃபீவர். Thank you. வாங்க காஃபி சாப்பிட்லாம். கோல்டு இருந்துச்சு, கோல்டு அப்படியே ஃபீவராக கன்வெர்ட் ஆயிடுச்சு. அது லெமன் சாப்பிட்டா நல்லதுன்றாங்க. நான் வேணாம் வேணாம் சொன்னேன். எங்கள் ஒய்ஃப் தான் குடி குடின்னாங்க. குடிச்சது
எப்படி சொல்கிறாரு பாருங்க. லெமன் சாப்பிட்டா நல்லது தாங்க. அதுக்குன்னு ஒரு கிளாஸ் தான் குடிக்கணும். ஒரு ஜார், அது மிக்ஸி ஜார் ஃபுல்லாக குடித்தா என்ன ஆகும்? இப்படி தான். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அதுதான்
அமிர்தமா? நான் சாப்பிட்டது லெமன். லெமன் வந்து அருமருந்துன்னுவாங்க.
அதுதான் சொல்கிறேன்.
நட்
அளவுக்கு மீறி எது சாப்பிட்டாலும் அது வந்து பாய்சன் தான்.
நட்டுக்குச்சு. ஓகே, அப்புறம் ஷார்ட்ஸ் எல்லாம் நம்மளது பார்க்குறீங்களா? சீமான் சார் மாதிரி பழைய வீடியோஸ் இருந்துச்சு. நம்ம பிரதர் ஒருத்தர் வந்து கத்தாரில் இருக்கார். ஸ்ரீலங்கா கொழும்பு நகரை சேர்ந்தவர், நல்ல மனிதர். இப்பொழுது கத்தாரில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வந்து சின்ன சின்ன வீடியோஸ் எல்லாம் அனுப்பிட்டு இருக்கார், நல்ல நல்ல வீடியோஸ் எல்லாம். அதை நான் ஷார்ட்ஸில் போட்டுருக்கேன். நல்லா இருக்குங்களா? சீமான் சார் மாதிரி நிறைய பண்ணியிருக்கேன். சீமான் சாரே நேரில் நான் பார்த்தேன். அவர் சொன்னார் சூப்பராக பண்ணியிருக்கப்பா அந்த மாதிரி அவரே சொன்னார். அந்த வீடியோ என்கிட்ட இருக்குது. அதை சீமான் சார் நான் உட்காந்துருப்பார், பக்கம் நான் நிற்பேன். அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ பண்ணிட்டுங்களா? சரி, இந்த இப்போ ஒரு வீடியோ இப்போ நாளைக்கு காலைல பண்ணுறேன். எனக்கு வந்து சீமான் சாரை வந்து அந்த ஸ்பீச்சஸ் ரொம்ப பிடிக்கும். அப்படியே வீரமாக பேசுவது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸ்பீச்சஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவர் பேச்செல்லாம் யாராலையும் பேச முடியாது. அவரோட எழுதி வைக்காம இஷ்டத்தினால அடித்து தூள் கலப்புவார். ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
நடு நடுவில் காமெடியும் நல்லா தான். நடு நடுவில் காமெடியும்
நடு நடுவில் காமெடிலாம் பண்ணுவார். நிறைய இருந்துச்சு என்கிட்ட வீடியோஸ்.
வாய்ப்பு ராஜா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை அந்த மாதிரி சொல்கிறது எனக்கு பிடிக்கும். அந்த ஷார்ட்ஸ் இந்த வீடியோ நான் போட்டவொடனே கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பேர், பதினஞ்சாயிரம் பேர், பத்தாயிரம் பேர் பார்த்து தான் இருக்கீங்க. நல்லா இருக்குது. அவருக்கு நிறைய பண்ணியிருக்கேன். டிக்டாக்ல நிறைய பண்ணியிருக்கேன் நான். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோ கிட்ட பண்ணியிருக்கேன் அவர் நிறைய. இப்போ இருக்கிற வரைக்கும் நான் போடுறேன் பாருங்கள். ஓகே, இது சாப்பிட்டு பார்க்கில் ஒரு ரவுண்டு போயிட்டு அப்புறம் தம்பிக்கு டிஃபன் கொடுத்துட்டு வரணும். இன்றைக்கி மத்தியானம் வந்து சிக்கன் கூர்மா செஞ்சிருந்தேன், நல்லா இருந்துச்சுங்களா? நீங்கள் செஞ்சு பார்த்தீங்களா? செஞ்சு பாருங்கள், ரொம்ப சிம்பிள். அது செ ஃபார்முலாவே என்னன்னா, அந்த தனியா, மிளகு, சீரகம், சோம்பு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு அதெல்லாம் வறுத்து வச்சு ஒரு டப்பாவில் வச்சுட்டுன்னு வச்சுங்களேன். நீங்கள் மிளகாத்தூள் ஆர்டர் பண்ணுறப்போ, குழம்புத்தூள் ஆட் பண்ணுறப்போ இதை கொஞ்சோண்டு ஆட் பண்ணாலும் போதும், டேஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக தூக்கின்னு தந்துடும். சில பேர் கரம் மசாலா கடையில் வாங்கி போடுவாங்க, வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிங்க, சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, சாப்பிட்டு வாக்கிங் போயிட்டு, ரொம்பலாம் கிடையாது, ரொம்பலாம் இல்லை ராஜா, மூணே ரவுண்டு இல்லாட்டி அஞ்சு ரவுண்டு போயிட்டு வந்துட்டு சூரிய கூட கொஞ்ச நேரம் விளாட்டு முடியல, மாஸ்க் போடணும் சூரிய எதிர்க்க பேசுகிறப்போ, இல்லாட்டி அவனும் வந்துடும். சரி, ஓகே, காப்பி சாப்பிட்டு வராருங்க. வெயில் பின்னி எடுக்குதுங்க. சூரிய காப்பி கொடுத்துட்டியா? நான் இப்போ தான் எந்திரிச்சேன், முடியல என்னால். அவன் காப்பி குடிக்கிறதா ஜிங் ஜிங் தட்டி கிடக்குறான், இல்லாட்டி கீழே இருந்து குரல் கொடுப்பான். அப்பாடி, லைட் போட மாட்டேன்னா. ட்ரே என்ன பண்ணுற?
ஆ? பாட்டு.
பாட்டா எங்க ரேடியோவில் கேட்குறியா? சரி, கடைக்கு போயிட்டு வந்துட்டா என்ன பெல்லு தட்டின்னு இருந்தா? ஜிங் சாக் சாமி பாட்டா?
சாமி.
சரி, கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்னா உப்பெல்லாம் வாங்கணும், உப்பு சர்க்கரைலாம், உப்பு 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 சர்க்கரை தக்காளியெல்லாம் வாங்கணும், வாங்கி வந்துடுறேன்.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாள், அப்பா அம்மா நாளைக்கு நிக்க காப்பி நான் இட்லி இட்லி தோசை வடக்காய் உப்புண்டா வடை உப்புண்டா தோசை தோசை உப்புண்டா சாப்பாடு கள்ளன் பகல்னா ஏழுன்னா இட்லி
கேட்டியா? காலைல இருந்து மதியானம் நைட்டு வரைக்கும் என்னன்னு கேட்குறான்.
கட கட.
கடன் பேசுறியா? அவன் பேச புரியுதான்னு கேளு.
ஓகே.
ஓகே, சூரிய பேசுறது ஓகேவா? இதே ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு வாரத்தை தான் பேசுவான். இப்போ ஒரே ஐடியா கடகடன்னு பேசுகிறான். அவன் டெவலப்மெண்ட்டு, அந்த டெவலப்மெண்ட் பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னால் அவனுக்கு சந்தோஷம்.
டின் டின்
ஆ காமி டிங்
டின் டின் டின்
ஆ டிங்கு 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 டிங் டிங் டிங். மூணு
டின் டின் டின்.
யாருக்கு?
துணக்க வாக வாக துணக்க பாய் சிக்காபா பாய் சிம்பா காபா. உன்னை கடமை தாந்தியா தைய உன்னை கடமை தந்தையா தைய.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
ஓ அண்ணா
ஆ சரி, கனவு இந்தா. ஆ இந்தா. யார் சாப்பிட்றப்போ சாமி கும்பிட்றாங்களோ இல்லையோ, சூரிய சாமி கும்பிடுவான்ல. சா அந்த கண்ணாசாமி, அம்மன் சாமி, இங்கே ஷிரடி பாபா, அவ்வளோ சாமி இருக்காங்க அங்கே.
குருஜி
ஆ குருஜி, ஆ குருஜினா விநாய விநாயகர், சாய்பாபா, எல்லா சாமியும் அவ்வளோ சாமி இருக்காங்க.
மின்னாய் டபுள் டபுள் டபுள்
இதெல்லாம் வந்து ஒரு சித்தருடைய வாக்கு பஞ்சாங்கம் நான் படித்து பார்த்தேன்.
மின்
நாம் செய்கிற
மின் மின்
மீன் நாம் செய்கிற பாவ புண்ணியங்கள் அடுத்த ஜென்மத்தை தொடர்ன்றாங்க.
நீ தாங்க
ஆனால் இப்போதைக்கு இந்த கலியுகத்தில் நம்ம என்ன பாவம் பண்ணுறோமோ அது இந்த ஜென்மத்தில் காமிச்சிடுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நான் போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணேன்னு தெரில, இவன் என்ன பாவம் பண்ணேன்னு தெரில. போன ஜென்மத்தில் சூரிய போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ண, எதுனா ஒரு காரண காரியம் இல்லாமல் எதுவுமே நடக்காது.
பொண்ணு பொண்ணு
போன் சார்
நடுறம்மா
கூட பார்க்கியா? ஆ போல்ச்சா போல்ச்சா பட்டுமா ஏ பட்டுக்குட்டி பாய் புடிச்சி
நடுறம்மா ஐ அத்த
புடிச்சி மாவீரன் புடிச்சு குட்டி போன சார் சார் விக்கி ரவுண்டு போல்ச்சா ரவுண்டு போல்ச்சா
அவேட்ரா பாய் அவேட்ரா மட்ராபா
டாட்டா. மாவீரன்னா உயிர். சரி சரியா. ஸோ குழந்தை அப்படியே இங்கே எதிர்க்க பார்க், நான் வாக்கிங் போகலையா பார்க்கேன், பார்க் கூட்டின்னு போகிறாங்க. மகன், மருமகள், என் பேரன் அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வராங்க. நான் குழந்தைய தூக்க வரல இன்னைக்கு ஃபுல்லாக, எனக்கு கோல்டு கொஞ்சம் ஃபீவர் இருக்கிறதால குழந்தைய தூக்க மாட்டேன்ட்டேன். அதுக்கோசம் அவங்க நேற்று நான் தான் பார்க்கில் வாக்கிங் போனேன். முதல் நேற்று நான் தான் கூட்டின்னு போனேன் குழந்தைய சும்மா ஒரு ரவுண்டு. ஆச்சரியமாக டிங்கு டிங்கு எப்படி பார்க்குறான் அவன் கழுத்தி போய் நின்று இருக்கு.
கழுத்து
உனக்கு அவனை கை கொடுத்தான்ல, காலைல கை கொடுத்தான்ல, காலைல கூப்பிட்டு வந்தேன். எப்படி கை கொடுத்தான்?
ஆ
சூரிய கை கொடுத்தான். கை சூர்யா இப்படி தொட்டு தொட்டு பார்க்குறான். போல எங்கள் அப்பா பிறந்து சூர்யா தொட்டு பார்க்குறாரு என்னமோ. இப்போ எங்கள் அப்பா இருந்திருந்தா எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுக்கு பையன் நான், எனக்கு பையன் விக்கி, விக்கியோட பையன் மாவீரன். நாலு ஜென்ரேஷன் இருக்கும். இப்போ மூணு தான் இருக்கும். நான், என் பையன், என் பையனோட பையன். எங்கள் அப்பா இருந்தால் குழந்தைய காமிச்சிருக்கலாம். எங்கள் அப்பா தான் குழந்தையா பிறந்திருக்காரோ என்னமோ. எங்கள் அப்பா இறந்து ஒரு நாலஞ்சு மாதத்துல இவன் பிறந்துட்டான். பேர் கூட எங்கள் அப்பா பேர் தான் கிருட்டன், மாவீர கிருஷ்ணன். எங்கள் அப்பா பேர் கிருஷ்ணன், கிருஷ்ணன் தான் வச்சுருக்கான். எங்கள் அப்பா பேர் வைக்கணுன்ட்டு வச்சுருக்கான் அவன், என் பையன் கிருஷ்ணன்ட்டு தாத்தா பேர்.
இல்லை மா மேவரிக் கிரிட்டன். மேவரிக்னா மாவீரன் அர்த்தம். கிரிட்டன்னா அது சமஸ்கிருதம், தமிழ் வந்து கிருஷ்ணன் அர்த்தம். ஸோ கிருஷ்ணன். மாய் மாய், நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா பாருங்க. மாய் பீட் விட்டு உச்சுல்ட மாய் கல்ல புட்கியம் நம்பரஸ் உச்சுல்ட உச்சுல்ட.
काय
இதெல்லாம் புரிஞ்சுதா உங்களுக்கு? நான் என்ன சொன்னேன் சொல்லு?
my my
ஆ, நான் சொன்ன தமிழில் சொல்லு.
பை
ஆ, பைமு
பை கெல
மாவு மாவு.
பயில மாவு மலை
ஆ, மேலே வலி. அது எங்கள் பாஸ் நான் சொன்னேன். புட்கிமு பீட்டோரசி உஞ்ச உச்சுலமாய்.
பாய் பயிர்ல மாவு ஊட்டி
புட்கினா கூட பீட்டுனா மாவு. புட்கிமு பீட் தௌரசி வச்சிருக்கேன்.
பெண்
உஞ்சா உச்சலமாய். உஞ்சனா மேலே, உச்சலனா வலி.
பெண் மலை ஊட்டி ஊட்டி
ஆ, மேலே வச்சுக்க, புரியலன்னா ரொம்ப கஷ்டம். புட்கிமு பீட்டோரியோ உஞ்சா உச்சிலமாய் அப்படின்னா கூடுதலாக வச்சிருக்கேன். உங்களை வாயில கூட நுழையாதுல்ல சில பேருக்கு. எங்களது சௌராஷ்டிரா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் லாங்குவேஜ்,
நூத்தான் நூத்தான்
நோ சான்ஸ். ஆனால் மதுரையில் வந்து சௌராஷ்டிரா காலேஜ், சௌராஷ்டிரா ஸ்கூல்லாம் இருக்குது. அங்கே வந்து சௌராஷ்டிரா பசங்களும் படிக்கிறாங்க, நம்ம தமிழ் ப தமிழ்கார பசங்களும் படிக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற தமிழ்காரங்களுக்கு எல்லாருமே சௌராஷ்டிரா கிளியராக புரியும்.
பாபு நூட்ட எக்கவி எக்கவி நீ
ஆ ஆ ஹோட்டல் சௌஸ் அப்புறம் அப்புறம் எழுதியிருக்கேன், நான் பார்க்க சொல்கிறேன். நீங்கள் மதுரை இருந்தால் எங்களுடைய சௌராஷ்டிரானா யாருன்னா பட்னூர்காரங்க, பட்டு போட நேராங்க இல்லையா? அதான் நாங்கள் நாங்கள் வந்து பரவி இருக்கோம். காஞ்சிபுரம், மதுரை, கும்பகோணம், பரமக்குடி, பரமக்குடியில் எமனேஸ்வரம், காரைக்குடி, நிறைய ஊருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் பரவி இருக்கோம். நாங்கள் யாருன்னு கேட்டால் குஜராத்தில் ஒரு பகுதியில் இருந்திருக்காங்க. நான் ஒரு போன வாரம் தான் சும்மா அப்படியே பார்த்தேன். நான்
காரக்குச்சி ஒன் டூ த்ரீ
குஜராத்தில் ஒரு பகுதியில் சௌராஷ்டிரா இனம்னு ஒன்று இருந்துச்சான். சாரி, ஒரு கஜினமுக படையெடுப்புன்னுவாங்க அந்த காலத்தில். நான் ஜஸ்ட் நான் பார்த்தேன். நான் அது முஸ்லீம்கள் வந்து படையெடுப்பாங்களாம். கஜினி முகமதெல்லாம் படையெடுக்கிறப்போ அந்த ஊரில் இருக்க சௌராஷ்டிரா மக்களுடைய வளங்களெல்லாம் அவங்க கொள்ளடிச்சிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் கொஞ்சம் டெவலப் ஆனா மறுபடியும் வருவாங்க, மறுபடியும் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறப்போ அதுக்கு பயந்து அந்த குஜராத்லேருந்து சௌராஷ்டிர மக்கள் பிரிஞ்சு போயிட்டாங்களாம். அங்கே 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 பிரிஞ்சு போயிருக்கிறப்போ கடைசியில் தமிழ்நாட்டில் வந்து மதுரைன்ற இடத்துல வந்து இருந்தாங்களாம். அந்த மதுரையில் வந்து திருமலை நாயக்கர் மன்னனுடைய அரண்மனையில் நாங்கள்லாம் இருந்திருக்கோம். அப்போ வந்து பட்டுப்புடவை நெஞ்சு தர்றது, சமையல் வேலை செய்கிறதெல்லாம் நாங்கள். ஸோ மதுரை ஃபுல்லாக நாங்கள் பரவிட்டோம். அப்புறம் மதுரையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் திருச்சி, கும்பகோணம், மாயவரம், அப்புறம் முக்கியமாக பரமக்குடி, இன்னும் நிறைய ஊர் இருக்குங்க எனக்கு சார். திருப்புவனம், ஆ அங்கெல்லாம் பட்டு பட்டுத்தறி நெய்கிற ஆளுங்கலாம் சௌராஷ்டிரா ஆளுங்க. அங்கே நாங்கள் எங்களை வந்து பட்டுநூல்காரங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சாமி கும்பிட்றீங்களோ அதை நாங்கள் கும்பிடுவோம். நீங்கள் பெருமாள், நீங்கள் தமிழுடைய பண்டிகை என்னென்ன பண்டிகையோ அந்த பண்டிகைலாம் எங்களுடைய பண்டிகை. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க நீங்கள் குஜராத்தான்ட்டு. மூதாதையர்கள் மூதாதையர்கள்னா மூத எவ்வளோ சொல்கிறது, எவ்வளோ பரம்பரைக்கு முன்னாடி, ஒரு பத்து பாஞ்சு பரம்பரைக்கு முன்னாடி, பத்து பாஞ்சு ஜென்ரேஷன் முன்னாடி எல்லாம் குஜராத் வந்திருக்கோம். இப்போ பரவலாக, அதாவது ரொம்பலாம் கிடையாது. இப்போ நீங்கள் நூறு பேர் இருக்கீங்கன்னா நாங்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்போம், அந்த மாதிரி தான். ஃபார் எக்ஸாம்பிள் வெந்நீராடை நிர்மலா மேடம், அப்புறம் வந்து ரவிச்சந்திரன் சார், அப்புறம் வந்து டிஎம் சவுந்தரராஜன், பாடகர் டிஎம் சவுந்தரராஜன் சார், அவங்கெல்லாம் சௌராஷ்டிரா. என்னோட ரவிச்சந்திரன் தெரியல எனக்கு. வெண்ணிறாடை நிர்மலான்றவங்க எங்களுடைய லாங்குவேஜ் தான். இது சொல்ல நினச்சேன், திடீர்னு எதோ பேசி ஏதோ வந்துச்சு இல்லை. சரி ஓகே, இதுதான் நாங்கள் வந்து இந்து கடவுளை முக்கியமாக பெருமாள் பெருமாள் வழிபாட்டில் இருக்கோம். நீங்கள் என்னென்ன பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி, தமிழர்கள் என்னென்ன பண்டிகை கொண்டாடுங்களோ அந்த பண்டிகையெல்லாம் நாங்களும் கொண்டாடுறோம். அதான் சௌராஷ்டிரா இன மக்களின் வரலாறு. ஃபுல்லாக எனக்கு தெரியாது, நீங்கள் வேணால் கூகுளில் யூடியூப்பில் போட்டு பாருங்கள் சௌராஷ்டிரா இன மக்கள் வரலாறுன்ட்டு.
மவேடம்.
இப்போ நான் பேசுறதெல்லாம் சூரிக்கு புரியும், சூரி பேசுறது எனக்கு புரியும். நாங்கள் தமிழை பேசினா உங்களுக்கு புரியும். நான் சூரிட்ட நான் பேச உங்களுக்கு புரியுதா பாரு. சூரிய तो खाय होचा तो तोल पुस्ती केला खाईती சப்பு தவுசு இஞ்சுள்ள காய்.
ஆ ஆ டம்மு காய்க்க டம்மு.
ரோட்டில் போகிறவங்க டம்மடிச்சுன்னு போவாங்க. ரோட்டில் யாரா சிகரெட் பிடிச்சின்னு போனால் உள்ளே வாசனை வரும்.
டம்மு.
இப்போ நான் பேசுறேன், நான் கூட பேசுனது ஆ ரோடும் கொஞ்சம் சளி ஜாரியம், கொஞ்சம் தலை கொஞ்சம் தலை ஃபூலி ஜாரியம் தெல கனாரி మీరు తొయలు వత్తారే తంగ కలానా కలాన సపూసి.
ம் நாசனம். காலை தெத்த தெத்த.
இன்னைக்கு ஃபுல்லாக வீடியோவில் கொலாப்ஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. சரி ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் கேர், அவ்வளோதானே, வெயிட் கருவோ.
ஓகே. வெயிட். கிழமை.
ஐயோ விபூதி வைக்க மறந்துட்டேனே. கடல் தாண்டும் பறவைக்கெல்லாம் வழியில் மரங்கள் கிடையாது, ஆனாலும் கண்டம் தாண்டும் சிறகுகள் வலிக்காது. கண்முடு. ஓம் சக்தி ஆதிபராசக்தி, ஓம் சக்தி ஆதிபராசக்தி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஓம் நம சிவாய. ஓகே, பாய் போடு.
பை போட்ட கிழமை.
Good night.
குண்ணாய்.
நாளை.
நாலு பக்கம் கப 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 கப்.